Kamarajar bedroom வந்து ஏசி பண்ணது தான், ஏசி ரூம் தான் அது. காமராஜருக்கு கடுமையான சர்க்கரை வியாதி இருந்தது. அதுக்கு அவர் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். ரொம்ப பயந்தார். ஒரு கூட்டங்களுக்கெல்லாம் போகும்போது ரெண்டு பக்கமும் ஆளுங்களை வச்சுக்குவார். யாராவது வந்து காலை மேய்ச்சிடக்கூடாது, ரொம்ப பயப்பட்டார். ஆகும்போது சொல்லலை, எமர்ஜென்சி வந்தபோது கலைஞரை கூப்பிட்டார். கலைஞரை கூப்பிட்டு பேசினார். மிகப்பெரிய ஆபத்து வந்துருக்குது ஜனநாயகத்துக்கு. இந்த நேரத்தில் நம்முடைய வேற்றுமைகளை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, இதை நீ வந்து எதிர்த்து நிற்கணும்னார். இவ்வளவெல்லாம் உழைச்சாரு கிழைச்சாருன்னு சொல்கிறோம். சர்க்கரை வியாதி நடந்துக்கிட்டே இருக்கவங்களுக்கெல்லாம் வராதும்பாங்க. இவர் நடக்காத நடையும் கிடையாது, இவர் ப உழைக்காத உழைப்பும் கிடையாது. சர்க்கரை வியாதி கண்ட்ரோல் ஆகுது. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. சும்மா சிலதெல்லாம் மருத்துவ ரீதியாக சொல்கிறோமே பொழுது அது எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது அவர் காமராஜருடைய உடல்நிலையை பார்த்தபோது எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அவர்கிட்ட ஒரு க ஒரு பழக்கம் இருந்தது, தவிர்க்க வேண்டிய பழக்கம். சிகரெட் குடித்தார். சிகரெட்டு அவர் உடலில் அவர் கடைசி உள்ள வச்சுக்கிட்டு இருந்தார். அந்த சிகரெட் பழக்கம் வந்து ஒரு அவருடைய ஹார்ட்டுக்கு அது ஒரு தே தீமை விளைச்சது. சுகர்.
ஒரு எளிமையான வாழ்க்கையை தானே காமராஜர் அவர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. கல்யாணமே பண்ணிக்காம,
எளிமையான வாழ்க்கைங்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விளக்கம் கொடுங்க.
இல்லை கடைசி வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தது,
வாடகை வீட்டில் இல்லை, அவருடைய வீடு வாடகை வீடு இல்லை, கவர்மெண்ட்டு கொடுக்கல, கவர்மெண்ட்டு கொடுக்கல.
இல்லை கவர்மெண்ட் இதில் தான் இருந்தாங்க, காங்கிரஸ் கட்சி தான் வா.
அது யார்கிட்ட இருந்ததுன்னு தெரியும், அதெல்லாம் சொல்லக்கூடாது. சொந்த காருங்க, ஸ்டுடி பேக்கர் கார், அப்போ அன்றைக்கி இருக்கிறதெல்லாம் விலையுயர்ந்த கார் அது. அதனால் இதெல்லாம் வந்து அவரை பற்றி சொல்கிற கதைகள் நிறையா இருக்குதுங்க. அவரை பற்றி என்னென்ன கதைகள் விட்டாங்க. ஒருத்தர் ரொம்ப தீவிரமான ஆதரவாளர், அவங்க ஜாதிக்காரர் யாரோ ஒருத்தர்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போது சமீபத்தில் ஒரு பேச்சு ஒன்று போயிட்டுருக்கு. அது என்னன்னா, முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் அவர்கள் வந்து ஏசி ரூம் இல்லாமல் இருக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வந்து போயிட்டுருக்கு. இல்லை அப்படியெல்லாம் கிடையாதுன்னு காங்கிரஸ்காரவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை பற்றின உங்களுடைய கருத்து என்ன சார்?
எனக்கு தெரிஞ்ச அளவில் காமராஜர் பெட்ரூம் வந்து ஏசி பண்ணது தான், ஏசி ரூம் தான் அது. காமராஜருக்கு கடுமையான சர்க்கரை வியாதி இருந்தது. அதுக்கு அவர் மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். ரொம்ப பயந்தார். ஒரு கூட்டங்களுக்கெல்லாம் போகும்போது ரெண்டு பக்கமும் ஆளுங்களை வச்சுக்குவார். யாராவது வந்து காலை மேய்ச்சிடக்கூடாது, ரொம்ப பயப்பட்டார். சிவியர் சுகர். அப்புறம் இறப்புக்கு காரணமே சர்க்கரை வியாதி தான் காரணம். அதில் தான் அவர் இதானார். அதனுடைய விளைவு தான் மருத்துவ ஆலோசனையின் பேரில் தான் அவர் வந்து ஏசியில எல்லாம் இருந்தார். அது அது உண்மை, அது உண்மை. நாங்கள் போயிருக்கிறோம், பார்த்தோம்.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து ஏசி இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருந்தாலும், தமிழ்நாட்டில் காமராஜர் அவர்கள் போகாத ஊரில், பிரச்சாரம் பண்ணாத ஒரு ஊரில், அதுவும் அந்த காலத்தில் ஐம்பதுகள் அறுபதுகளில் அங்கெல்லாம் ஏசியா மாட்டியிருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் காங்கிரஸ் கட்சியினர் கேட்குறாங்க.
ரொம்ப அருமையான கேள்வி. அங்கே ஃபேன் கூட இல்லையே, ஃபேன் இல்லை, கூரை கூட இல்லையே.
ஆ, ஃபேனும் இல்லை. என்ன இப்படி சொல்கிறீங்க?
இல்லை இப்போ ஏங்க மீட்டிங்க்கு போகிற இடத்துல இதெல்லாம் இருக்குமா?
ராத்திரி படுக்கும்போது தாங்க ஏசியில் போய் படுப்பாங்க, மற்ற நேரத்தில் வெளியில் தாங்க இருப்பாங்க. அவர் குளிக்கிறதுக்கு போனார், அந்த குளிக்கிற ரூமில் ஏசி இருந்தான்னு கேட்பாங்களா? அவங்க இந்த கேள்விக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குதா? அவர் வீட்டில் குடி இருக்கிற வீட்டில் ஏசி இருந்தது, போய் தங்குற இடத்துல வந்து கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸில் தானே தங்கினார், அங்கே ஏசி இல்லையா? குடிசையிலே போய் தங்கினார். இந்த கேள்விக்கு அவ்வளோதான் பதில். என்ன அறிவுபூர்வமான ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கிராமங்களில் ஏசி இருந்ததான்னு ஒரு கேள்வி. கிராமங்களில் என்ன இருந்தது? ஆக காமராஜர் ஆட்சியில் ஒன்றும் இல்லைன்றது அவங்களே சொல்கிறாங்க. கிராமங்களில் ஏசி கிடையாது, கரண்ட்டு கிடையாதுன்றாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் ஒன்றும் இல்லைன்றாங்க. அதைத்தான் காங்கிரஸார் சொல்லியிருக்காங்க. ஆக திராவிட இயக்கங்கள் சொன்னது உண்மை, காமராஜர் ஆட்சியில் உண்மை நடக்கலைங்கிறத வந்து அவங்களே சொல்கிறாங்க.
இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சாகர தருவாயில் கலைஞர் அவர்களோட கையை பிடிச்சிட்டு அழுதாங்களாமே, அதாவது வந்து இனிமேல் நீங்கள் தான் தமிழ்நாட்டை வந்து வழி நடத்தணும், காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி.
ஆகும்போது சொல்லலை, எமர்ஜென்சி வந்தபோது கலைஞரை கூப்பிட்டார். கலைஞரை கூப்பிட்டு பேசினார். மிகப்பெரிய ஆபத்து வந்துருக்குது ஜனநாயகத்துக்கு. இந்த நேரத்தில் நம்முடைய வேற்றுமைகளை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, இதை நீ வந்து எதிர்த்து நிற்கணுன்னார், இதை நீ விடக்கூடாது அப்படி. அந்த தைரியத்தில் தான் கலைஞர் வந்து எமர்ஜென்சியை பயங்கரமாக நின்னார். காமராஜர் இறக்கிறவர்களும் இந்திரா காந்தி வம்பே பண்ணலை. காமராஜர் பெரியார் ரெண்டு பேரும் அடுத்தடுத்து இறந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எமர்ஜென்சியை அந்த மாதிரி இங்கே கொண்டு வந்தது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா தமிழ்நாடு பயங்கரமாக போயிடும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். காமராஜர் இறந்தார், பெரியார் இறந்தார், அடுத்து அப்படியே காமராஜர் இறந்தார். ரெண்டு பெரிய சக்தி இல்லை, அதனால் க தனியாக இருக்கார் க கலைஞர், அதனால் நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம். அதுக்கப்புறம் தான் எமர்ஜென்சி அட்டகாசமெல்லாம் இந்திரா காந்தி பண்ணாங்க. அதெல்லாம் உண்மை, சாகும் தருவாயில் இல்லை. ஆனால் அவர் இறந்த போது அந்த தகவல் வந்து சௌரியராஜன்றது தான் அவருடைய டாக்டர் பேர். அவர் இருக்காரான்னு தெ டி நகர் எம்எல்ஏவெல்லாம் இருந்தார், சௌரியராஜன் பேர். அவர் தான் தகவல் சொன்னார். தகவல் சொல்லி அப்போ காமராஜர் வந்து கடைசி காலங்களில் எங்கள் அண்ணங்கிட்ட ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்தார் ராஜாராம் கூட.
ராஜாராம் சார்.
கூட்டங்களுக்கு போகும்போது கூட வேறு கட்சியாக இருந்தாலும் ராஜாராம் கொஞ்சம் கூடவான்னு கூப்பிட்டு போவார். ஏன்னா என்ன இதுன்னாக்கா ரெண்டு பேரும் சர்க்கரை வியாதியில் அவதிப்பட்டவங்க. பெரியார் இறந்தபோது காமராஜர் வந்துட்டார். எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் போட்டார், நீ என் பக்கத்தில் இருக்கணுன்ட்டார். பெரியாருக்கு இதெல்லாம் கடைசி சடங்குகள்லாம் செய்யும்போது காமராஜர் பக்கத்தில் தான் உட்காந்து. என்ன காரணம்னா தான் காலை பார்த்துக்கணும், யாரும் மேய்ச்சராமல் பார்த்துக்கணும். காலில் காயம் பட்டுச்சுன்னா ஆறாவது கால் எடுத்துருவாங்கங்கிறவன். சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப பயந்தார், ரொம்ப பயந்தார். அந்த அளவுக்கு அவருக்கு சர்க்கரையும் கடுமையாக இருந்தது, கண்ட்ரோல் ஆகலை. இவ்வளவெல்லாம் உழைச்சாரு இழைச்சாருன்னு சொல்கிறோம். சர்க்கரை வியாதி நடந்துக்கிட்டே இருக்கவங்களுக்கெல்லாம் வராதும்பாங்க. இவர் நடக்காத நடையும் கிடையாது, இவர் பா உழைக்காத உழைப்பும் கிடையாது. சர்க்கரை வியாதி கண்ட்ரோல் ஆகுது.
அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, சும்மா சிலதெல்லாம் மருத்துவ ரீதியாக சொல்கிறோமே வருது, அது எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது அவர் காமராஜருடைய உடல்நிலையை பார்த்தபோது எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம். ந நல்லபடியாக ந வே நடந்துக்கிட்டே இருந்தோம்னா சர்க்கரை கண்ட்ரோலில் இருக்குங்கிற விஷயத்தை வந்து பொய்யாக்குனவர் வந்து க காமராஜர். நடக்கிறதுனால க சக்கரை சர்க்கரை கண்ட்ரோல் ஆகாதுங்கிறது மருத்துவ உலகத்துக்கு அது சவாலாக இருந்தது. எது போட்டால் ஒரு கண்ட்ரோல் ஆகுது. ஆனால் அவர்கிட்ட ஒரு க ஒரு பழக்கம் இருந்தது, தவிர்க்க வேண்டிய பழக்கம். சிகரெட் குடித்தார். சிகரெட்டு அவர் உடலில் அவர் கடைசி உடலில் வச்சுக்கிட்டு இருந்தார். அந்த சிகரெட் பழக்கம் வந்து ஒரு அவருடைய ஹார்ட்டுக்கு அது ஒரு தே தீமை விளைச்சது. சுகர் இது இது என்னென்னா அந்த நெருக்கத்தினால தான் எங்களுக்கு வந்து சௌரிராஜன் வந்து அப்பப்போ சொல்லுவார், ஐயாவுக்கு இப்படி இருக்குது, ஐயாவுக்கு இப்படி இருக்குதுன்னு போது உடனே கலைஞருக்கு தகவல் சொன்னால் கலைஞர் இங்கே போய் கூட்டு போயிடுங்க, அங்கே இது பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாம் இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து கம்ப்ளீட்டு அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பட் யாராக இருந்தாலும் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன், இயற்கையை மீற யாராலையும் முடியாது. இயற்கையை முடிவு பண்ணிடுச்சுன்னா நல்லா இருக்கா, அவர் நீங்கள் ஒன்றும் தலைகள் என்னாலும் நடக்காதுங்கிறதுலாம் இவங்கெல்லாம் ஒரு உதாரணம்.
சார், என்னதான் காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் இந்திரா காந்தி அவர்களுக்கும் காமராஜருக்கும் ஒரு முரண் கடைசி வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருந்துச்சா?
இந்திரா வந்து ஜனநாயகத்துக்கு விரோதிங்கிறத அவர் டிக்ளேர் டிக்ளேர் பண்ணிட்டார், ஓப்பனாக சொல்லிட்டார்.
ஓப்பனாகவே.
எமர்ஜென்சி வந்து அவர் அக்செப்ட் பண்ணவே இல்லை. ஆனால் என்ன காரணம், அந்த அம்மா பயந்துக்கிட்டாங்க. ஏன்னா இவங்க ஸ்ட்ராங்காக இருந்தவங்க, நிஜலிங்கப்பா, சஞ்சீவ ரெட்டி, கா காமராஜர், இந்த மாதிரி பெரிய பெரிய அரசியல் அரசியல் தலைவர்கள் பூரா எதிர்த்து நிற்கிறாங்க. மொரார்ஜி தேசாய் எல்லாம் பழைய காங்கிரஸ்காரர்கள், காங்கிரஸை உருவாக்கணுவங்க, அத்தனை பேர் எதிர்த்து நிற்கிறாங்க. எல்லாத்தையும் ஜெயிலில் தள்ளிச்சு. நிஜலிங்கப்பா, சஞ்சீவ் ரெட்டி காமராஜரை தொடவே இல்லை, அந்த மாதிரி தொடவே இல்லை. அப்போ வந்து கலைஞர்கிட்ட நிறையா சொன்னார், நீ தான் எதிர்த்து நிற்கணும், விடாத விட்டுறாத, ஜனநாயகத்தை காப்பாற்றணுன்ட்டாங்க. சஞ்சீவ் ரெட்டி அதே தான் சொன்னார். இதெல்லாம் மேலிடத்தில் வந்த அவ அந்த ப்ரெஷரில் தான் அவர் கலைஞருக்கு அந்த தைரியம் தான் வந்தது. தமிழ்நாட்டு இது இந்தியாவினுடைய மிகப்பெரிய தலைவர்கள் கருதப்படுபவர்கள் அத்தனை பேரும் வந்து கலைஞரை வந்து முன்னிலைப்படுத்தினாங்க. அதனால தான் அவர் தைரியமாக நின்றார். வரிசையாக ஒருத்தர் ஒருத்தருக்கு அடுத்து அடுத்து இறந்து போனவுடனே இப்போ யாரும் இல்லை அப்படின்னும் போது தான் இனிமேல் நம்ம அடிச்சிடலாம்னு அடித்தாங்க. அது ஒன்றும் எமர்ஜென்சி தென்னாட்டுக்கு அந்த அம்மா பெருசாக கொண்டு வரவே இல்லை. காரணம் காமராஜர். எம்ஜிஆரும் ஓரளவுக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்டார் எமர்ஜென்சியில், இந்திராவை விட்டு. ஆனால் எமர்ஜென்சி வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணது எம்ஜிஆர். ஒரே ஒரு கேள்வியில் தான் அவர் வேறுபட்டார். சஞ்சய் காந்தி வந்து அறிவிக்கப்படாத பிரதம மந்திரியாக இருந்துகிட்டு இருந்தார். அப்போ எம்ஜிஆர் தான் எம்ஜிஆர் தான் ஒரே ஆள் கேட்டது இந்தியாவிலேயே, யார் பிரதம மந்திரிங்கிறத வந்து மத்திய அரசு தெரிவிக்கணும், இந்திரா காந்தியா சஞ்சய் காந்தியா, ரெண்டு பிரதம மந்திரி இந்த நாட்டுக்கு இருக்க முடியாது சொல்லணும் அப்படின்னார். அவர் ஒருத்தர் தான் சஞ்சய் காந்தி எதிர்த்து பேசுகிறவர். அந்த ஒரு இடத்துல தான் இந்திராவை எதிர்த்து எம்ஜிஆர் தைரியமாக சொன்ன ஒரே வரிகள்.
நாடே எமர்ஜென்சி ஏற்ற போது ஆதரிச்சு நின்னவர் எம்ஜிஆர். அது ஒரு பக்கம்.
சார், என்ன விமர்சனங்கள் வச்சாலும் ஒரு எளிமையான வாழ்க்கையை தானே காமராஜர் அவர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. கல்யாணமே பண்ணிக்காம அந்த மாதிரியான விஷயங்கள்.
எளிமையான வாழ்க்கைங்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விளக்கம் கொடுங்களேன்.
இல்லை, கடைசி வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தது.
வாடகை வீட்டில் இல்லை, அவருடைய வீடு வாடகை வீடு இல்லை,
இல்லை, கவர்மெண்ட் இதில் தான் இருந்தாங்க.
கவர்மெண்ட்டு கொடுக்கல, கவர்மெண்ட்டு கொடுக்கல.
காங்கிரஸ் கட்சி தான் வாட ஆ
அது யார்கிட்ட இருந்ததுன்னு தெரியும், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓகே,
அவர் அவருடைய வீடு தான்,
வசதியான வீடு.
அவருடைய வீடு தான். போய் பாருங்களேன், இன்னும் இருக்குது, இன்னும் இன்னும் தானே இருக்குது.
ஓகே,
போய் அண்ணா வீட்டை போய் பாருங்களேன், எப்படி இருந்ததுன்னு போய் பாருங்க.
வீடு என்ன காஞ்சிபுரத்தில் இருக்க வீடா?
இங்கே வில்லேஜ் ரோட்டில் போய் பாருங்க, யார் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னு போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அவர் வச்சிருந்த அந்த காரெல்லாம் சார் கவர்மெண்ட் கார் தானே?
சொந்தக்காரங்க ஸ்டுடி பேக்கர் கார், அப்போ அன்றைக்கி இருக்கிறதெல்லாம் விலையுயர்ந்த கார் அது. அதனால் இதெல்லாம் வந்து அவரை பற்றி சொல்கிற கதைகள் நிறையா இருக்குதுங்க. அவரை பற்றி என்னென்ன கதைகள் விட்டாங்க. ஒருத்தர் ரொம்ப தீவிரமான ஆதரவாளர், அவங்க ஜாதிக்காரர் யாரோ ஒருத்தர் ஒரு நதியில் அணை கட்டுறதுக்கு முடிவெடுத்தார். அப்போ ஒரு என்ஜினியரை கூப்பிட்டார். அந்த என்ஜினியர் வந்து இதில் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குதுன்னும் போது, அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, இருந்தாலும் கட்டுங்கிறதுக்காக தான் உன்னை நான் கூப்பிட்டேன் அப்படின்னார். அப்புறம் தான் அந்த அணையை கட்டினார். அந்த என்ஜினியர் யாருன்னா அப்துல் கலாம் அப்படின்னு போட்டாங்க. காமராஜரை உயர்த்தி பேசுறதுக்காக எழுதின கதை இது. அப்துல் கலாம் வந்து விண்வெளி ஆராய்ச்சியாளர், அவரை கூப்பிட்டு டேம் கட்ட சொன்னார்னு எழுதுனாங்க. அதை போட்டாங்க. காமராஜரை கேவலப்படுத்துறியா இல்லை அப்துல் கலாமை கேவலப்படுத்துறியான்னு கேட்டாங்க. அப்புறம் தான் அந்த கதையெல்லாம் நின்றுச்சு. அப்புறம் இன்னொன்று போட்டாங்க, சட்டை கிழிஞ்சிருந்தது தான், அதை அப்படியே துண்டு போட்டு மறைச்சிக்கிட்டு வந்துட்டார். இதெல்லாம் அவருடைய எளிமைக்கு அடையாளமா?
இல்லை, சாகும்போது நூற்றம்பது ரூபா தான் ஒரு சட்டை பாக்கெட்டில் இருந்தது சாகும்போது.
எந்த பணக்காரன் இப்போ அதானியை போய் கூப்பிட்டு காஃபிக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்கன்னு கேட்டு பாருங்க, இருக்காது. பணக்காரன் எவனு உங்களாட்டம் என்னாட்டம் அன்னாட காட்சிக்கு தாங்க பர்சு வச்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னா நம்மளை பார்த்தோன்னா அவன் காசு கட்டுருவோம். ஹோட்டலில் போய் சாப்பிட்டவொடனே படத்தை குடியானுவான். அதானி வந்தாருன்னா நீங்கள் வந்ததே பெரிய விஷயங்க, வாங்க எங்களுக்கு கௌரவம், நீங்கள் கா நீங்கள் காசு கொடுக்குறதாம்மா. வரமாட்டாக்கா. எங்கள் அண்ணன் மந்திரியாக இருந்தாருங்க, அவர் பாக்கெட்டில் பத்து பைசா கிடையாது. நான் பின்னாடி போவேன், கூட போவேன், கேட்கறது காசை நான் தான் கொடுக்கணும். இல்லாட்டி பிஏ இருப்பாங்க, அவங்க கொடுப்பாங்க. ராஜாராம் பாக்கெ பாக்கெட்டு பணமே இருந்ததில்லை. எளிமைக்கு அடையாளம் அது, வைக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க எங்கேயாவது தூக்கி போட்டு வந்துடுவாங்க, அதனால் நம்ம கொடுக்க மாட்டோம். இதெல்லாம் எளிமைக்கு அடையாளம்னு சொல்லி பேசுறது அர்த்தம் இல்லை. காந்தி சட்டையே போட்டுக்கல, எளிமைக்கு அடையாளமா? காந்தியை கேட்டாங்க, ஒரு நாட்டை முன்னேற்றணும்னா உன்னாட்டமே ஒரு சில்க் ஷர்ட்டை போடுற அளவுக்கு ஏழையை இப்போ உயர்த்துறது வந்து முன்னேற்ற பாதை. அவன் சட்டை இல்லாமல் இருக்கான்னு சொல்லிட்டு நீ சட்டையை கட்டினா நீயும் பிச்சைக்காரனாவை பார்க்குற, பின்ன பின்னோக்கி போகிற. என்ன இருக்கணும், நான் வந்து சில்க் ஜிப்பா போடுறேன், இங்கே இருக்கிற ஏழையும் சில்க் ஜிப்பா போடுற மாதிரி அவனை உயர்த்துவேங்கிறது தான் லட்சியம். அதை விட்டுட்டு நீ சட்டையை கட்டிட்டு போகிறேன்னு நீயும் பிச்சைக்காரன் ஆகிறத அதான் பா முன்னேற்ற பாதை. அது பின்னோக்கி பாரு.
ஓகே.
அது எளிமை இல்லை, உனக்கு திட்டங்கள் இல்லை. எளிமையாக காட்டுறதுக்காக விட்ட கதைகளில் பல கதைகளில் இது ஒன்று. அந்த படத்தில் காட்டுவாங்க,
ஆ
அவங்க அம்மா வந்து கார்ப்பரேஷன் இதை பைப்பை வாங்கிட்டாங்கன்னு திட்டுவார் அவர். ஒரு பெத்த தாயை கொண்டு ஏன் அந்த வீட்டில் வச்சுக்கல அவர்? அவ்வளோ பெரிய வீடு.
ஏன் வச்சுக்கல?
கேளுங்க, அதை நீங்கள் தான் கேட்கணும். எளிமைக்கு இதுதான் அடையாளமா?
இல்லை, எப்படின்னா நான் ச என்னோட சுகங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நான் என்னோட போகட்டும், அதை குடும்பத்துக்கு அழைச்சிட்டு வந்தால் அது ஒரு குடும்பம்.
குடும்பங்கிறது பெத்த தாயை பார்த்துக்கிறது இல்லைங்க. பெத்த தாயை கூட பார்க்காம என்னங்க உங்களுக்கு வேலை?
ஏன் சார் அழைச்சிட்டு வரல?
இதெல்லாம் வந்து ஒரு ஷோ. கார்பரேஷன் வாட்டர் வாங்காம விட்டுட்டாரு. உன் வீட்டில் ஏசியெல்லாம் இருந்தது இல்லை, பார்த்தல, நீ வச்சிருக்கல. உன் தாயை கொண்டு வந்து இன்னொரு ரூமில் வச்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய மாடி வீடு, மொட்டை மாடி, மொட்டை இல்லை மாடி வீடு. அவ்வளோ பெரிய இடத்துல யார் இருந்தா உன்னை தவிர? கொண்டு வச்சிருக்கலாம் இல்லை, தாயை பார்த்துக்கிட்டு இருக்கலாம் இல்லை. அதுவும் எளிமைக்கு அடையாளமா? அந்த படத்தில் தான் காட்டினாங்க. இதுதான் எளிமைக்கு அடையாளம். காந்தியை பற்றி ஒரு கதை சொல்லுவாங்க. கஸ்தூர்பா வந்து உடம்பு சரியில்லாம படுத்த போது டாக்டர்கிட்ட அவர் கூப்பிட்டு போவே இல்லை. அந்த டாக்டருக்கு சொல்கிறாங்க, இதுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய இருக்குங்கன்னு. பண்ண விடல அவர். என்ன, அவள் தாங்கி கொள்வாள் அப்படின்ட்டார். அவளுக்கு அந்த மன உறுதியை நான் கொடுத்துருக்கேன், அவளே தாங்கிக்குவாள். அந்த அம்மா அவ்வளோ கஷ்டத்தில் க ஒரு வழியை அப்படியே தப்பிச்சு பொழைச்சிக்கிச்சு. இவருக்கு அப்பண்டிசைட்டிஸ் வந்துச்சு. உடனே ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட்டே ஆப்ரேஷன் பண்ணிட்டு விட்டு காந்தி. அவர் மகாத்மா. பொண்டாட்டிக்குன்னா தாங்கி கொள்வாள், சத்திய சோதனை. தனக்குன்னா உடனே ஆஸ்பத்திரி. இதெல்லாம் எளிமைக்கு அடையாளம் இல்லைங்க, அலட்சியத்தின் காரணம். அம்மாவை கூட பார்க்கலங்கிறது வந்து எளிமைக்கு அடையாளம்னா அர்த்தம் இல்லை.
ஓகே சார், இருந்தாலும் பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம் திருமணமே பண்ணிக்க கூடாதுங்கிற ஒரு முடிவை எடுத்தது எதனால்?
அது அவரை தான் கேட்கணும். திருமணமும் பண்ணிக்க போனதுக்கு என்ன காரணங்கிறது அவரை தான் கேட்கணும்.
பண்ணிக்காம போகுது அப்படிங்கிறப்போ வந்து என்னோட வாழ்க்கை அப்படிங்கிறது மக்களுக்காக நான் தியாகம் பண்ணுறேன் அப்படி.
ஏன்னா பிறந்த போது அது பத்து பதினஞ்சு வயசுல விட்டார் அரசியலுக்கு, இருபது வயசுல விட்டார் அரசியலுக்கு. திருமணம் பண்ணிக்காது பண்ணிக்கிறது பண்ணிக்காது அவருடைய விருப்பம். என்ன காரணங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஏன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறு அவர் எழுதலை.
ஓகே.
மீடியாக்கள் வந்து அவரை தூக்கி விட்டாங்க. ஏன்னா எங்களை பொறுத்தவரையிலும் அவர் பார்ப்பனர்களுக்கு அவர் செஞ்ச உதவி மாதிரி அவங்க அவங்கள அவர் தூக்கி விட்ட மாதிரி யாருமே தூக்கி விடலை.
ஏன் காங்கிரஸில் இருந்ததுனாலயா?
ஆர் வெங்கட்ராமன் ஒரு ஐயரை வந்து தொழில் அமைச்சராக போட்டார்.
ஓ, தொழில்துறை.
தொ தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய தொழிற்சாலைகள் பூரா பார்ப்பனர்கள் கையில் போச்சு இல்லை. பார்ப்பனர்களுடைய பொன்னு யுகம் இல்லை காமராஜருடைய ஆட்சி. சிம்சன் என்ன, டிவிஎஸ் என்ன, எஸ்ஆர்விஎஸ் என்ன, ரங்கவிலாஸ் என்ன, அஹ், ஈ- ஈசன் குரூப் என்ன, சேஷசாயி என்ன,
டிவிஎஸ் கூட நல்ல நெருக்கமா சார்?
அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
இல்லை, ஒரு நல்ல ஒரு நட்புல இருந்தாங்க
ச- அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. சொன்னால் அந்த ஜாதிக்காரங்களாம் என்னடா நினச்சி இப்போ இதுக்கே இது இதுக்கே எனக்கு என்னென்ன வரும்னு பாருங்கள். இப்படியெல்லாம் எ- என் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பெண்களை பற்றி எழுதிடுவாங்க.
சார். இப்போது அண்ணா அவர்களை வந்து அந்த டைமில் வந்து நடிகை பானுமதியோட தொடர்பு படுத்தி எழுதின மாதிரி காமராஜர் அவர்களுக்கும் ஒரு நடிகைக்கும் தொடர்பு இருப்பதா கிசுகிசுக்கப்பட்டது.
அதெல்லாம் பேசக்கூடாது. அண்ணா தான் சொன்னார். அண்ணாவை பற்றி இந்த க கிளப்பி விட்ட போது இந்த பா இந்த அரசியல் எனக்கு தேவையில்லைன்னார். உங்களுடைய அந்தரங்கம் எனக்கு தெரியும், அதை வைத்து நான் அரசியல் செய்ய மாட்டேன்னார்.
அந்த மாதிரி காமராஜருக்கும்
உங்களுடைய அரசு அரசு நீங்கள் உங்களுடைய ஆட்சியில் நடக்கின்ற குற்றங்களையும் தவறுகளையுமே நான் சுட்டி காட்டி நான் வெற்றி பெறுவேனே தவிர உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை பற்றி பேசி நான் அசிங்கப்படுத்தி நான் அரசியலுக்கு வர மாட்டேன் அப்படின்னார். அதில் கடைசி க அந்த கண்ணியத்தை அவங்க கடைசி வரலும் க திமுக காப்பாத்துச்சு. திமுக காரர்களுடைய அந்தரங்களை பற்றி தான் மற்றவங்களாம் பேசியிருக்கான ஒழிய திமுக காரன் வந்து மற்றவருடைய அந்தரங்களை பேசி நீங்கள் அரசியல் செஞ்சாதான் வரலாறே கிடையாது. அது தேவையில்லை. உனக்கு சப்ஜெக்ட் இல்லை, உனக்கு பேசுறதுக்கு ஊ- ஏதோ குற்றம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஊழல் ஊழல்னு சொன்ன நிரூபிக்க முடியல உன்னால். அப்புறம் தான் வந்தது யாரெல்லாம்டா ஊழல்னு மூணு பத்து மூணு பர்சன்ட்டுக்காரன் தான் ஊழலை பற்றி பெருசாக பேசினவன். அப்புறம் தான் வரிசையாக சொன்னான். இந்தியாவிலே முதன் முதலாக ஊழல் குற்றச்சாட்டில் மந்திரி பதவியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஆள் கோபால்சாமி ஐயங்கார், ரயில்வே அமைச்சர் ஐயங்கார். அடுத்தது மி- மிக பிரசித்தி பெற்ற முந்திரா ஊழல், அதில் இந்த மந்திரி பதவியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டவர் டி டி கிருஷ்ணமாச்சாரி. ஊழல் குற்றச்சாட்டு சாட்டுக்காக நீதிமன்றத்தில் போய் தான் நி- நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டிய குற்றவாளியாக நின்ற ஒரே பிரதம மந்திரி நரசிம்ம ராவ். ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு ஏவன் குற்றவாளி என்று சிறையில் அடைக்கப்பட்ட ஒரே முதல் மந்திரி ஜெயலலிதா ஐயங்கார். இவனுக்கு தான் சொல்றாங்க திராவிட இயக்கம்னாக்க இது இது இதுன்னாங்க. உள்ள போனவன்லாம் இவன். எந்த திராவிட இயக்கத்துக்காரன் வந்து ஜெயிலுக்கு போகணும்?
சரி, இப்போ அண்ணா அவர்களுக்கு அந்த மாதிரி கிளப்பி விட்ட மாதிரி தானே காமராஜர் அவர்களுக்கு அந்த மாதிரி கிளப்பி விட்டாங்களா?
எது
இப்போ அந்த நடிகைக்கு தொடர்பு இருக்கு அப்படி
முதல்ல காங்கிரஸ்காரர் தான் அதை பேசுனாங்க இந்த நடிகை பற்றி. என்ன பண்ணுறது இது வர அதாவது அவர் அண்ணா கதைவசனம் எழுதின மூணு படங்களில் வரிசையாக பானுமதி வந்து ஹீரோயினாக வந்தாங்க. ரங்கோன் ராதா, காஞ்சி தலைவன், அப்புறம் இன்னொரு படம், மூணு மூணு படம் ஏதோ மூணு படம் மூணு படத்தில் வரிசையாக வந்தாங்க. இல்லை நல்ல தம்பி அந்த காலத்தில் எழுது மூணு படத்துலேயும் பானுமதி தான் ஹீரோயின். அதை வச்சுக்கிட்டு பானுமதிக்கு அவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
இப்போ காமராஜர் சொன்னது
அதெல்லாம் வேண்டாம். க- அண்ணாவை பற்றி பேசினாக்க பிரச்சனை இல்லை, அது அரசியல். இவரை பற்றி பேசினா அது ஜாதியாக போயிடும்.
இல்லை, விமர்சனங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று
வேண்டாம், வம்பே வேண்டாம். விமர்சனத்தை அவங்க ஜாதிக்காரர் தாங்கிறது இல்லை. இதுக்கே வந்துடும் எனக்கு. என் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பெண்களை பற்றி எழுதிடுவாங்க வரிசையாக வந்து.
சரி. அந்த ஜாதி ரிலேட்டபிளான வேட்பாளர்களை பார்த்து தொகுதியில் நிற்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணது அவரு தானா?
அவர் தான். அது அதுதான் காமராஜர் திட்டம். இதான் காமராஜருடைய சாணக்கியத்தனம். நாங்கள் எந்த ஊரில் எந்த ஜாதி இருக்கோ அந்த கா அந்த ஆளை போட்டு தான் வெற்றி பெற்றார்.
இல்லை, சாத்தூரில் பெரிய லெவலில் ஜெயிச்சார்ல சார் காமராஜர்? சாத்தூரில்
சாத்தூரில் தான் அவர் தோத்தார்.
முதல் முதலாக நின்ன ஒரு தொகுதி.
அது ஜெயிச்சது அதுக்கு அது அதுக்கு முன்னாடி எந்த தொகுதியும் ஞாபகம் இல்லை. குடியாத்தம் இந்த மாதிரி இடத்துல நின்னார். பெரியாருடைய ஆதரவு வந்து சாத்தூரில் வந்து எஸ்ஆர் நாயுடுன்னு ஒரு பெரிய தலைவர் இருந்தார், காங்கிரஸ்காரர். அவர் நடிகை ஸ்ரீதேவியினுடைய தாத்தா. அவர் மிக பவர்ஃபுல் மேன். அவர்கிட்ட போய் முறைச்சிக்கிட்டார். இவர் முறைச்சிக்கிட்ட போது அவர் சொன்னார், உன்னை தோக்கடிக்காமல் விட மாட்டேன்னார். அப்போ வந்து அகில இந்திய காங்கிரசினுடைய தலைவராக இருக்கார் காமராஜர். காமராஜர் தோக்கக்கூடாதுங்கிறதுக்காக அண்ணா வந்து அன்றைக்கி ஸ்டூடெண்ட் லீடராக இருந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெருசாக ப பங்கெடுத்துக்கிட்ட சீனிவாசன், அவர் ஒரு நாயுடு. அவரை வந்து மா காமராஜர் தோக்கக்கூடாதுங்கிறதுக்காக அண்ணா அவரை வந்து நிற்க வைக்கிறார் தேர்தலில், அவர் ஜெயிக்கணும்னு. எஸ்ஆர் நாயுடு ஒர்க் அவுட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு என்னமோ கா அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் தோக்கடிச்சு விட்டார். அண்ணா அதை வந்து ஆதரிக்கவே இல்லை. காமராஜர் தோற்றிருக்கக்கூடாது, அதற்காக தான் ஒரு எளிமையான வேட்பாளரை நான் போட்டேன். இருந்தும் மக்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எஸ்ஆர் நாயுடு கிட்ட முறைச்சிக்கிட்டு ராஜாஜி தான் அதை அனு இது பண்ணி சொன்னார், நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்னார். படுப்பது நிச்சயம், ஜெயிப்பது கஷ்டம்னார் ராஜாஜி.
ஒரு கரிசனை இருந்ததா சார் திமுகவிற்கு காமராஜர் மேலே
கடைசி நேரத்தில் வந்து எழுபதுகளில் ரொம்ப நெருங்கி வந்துட்டார், ரொம்ப நெருங்கி வந்துட்டார்.
எழுபதுகளில்?
இன்னும் சொல்லப்போனால் காமராஜர் வந்து கடைசி காலங்களில் வந்து திமுகவினர் தான் அவருக்கு ப்ரொடெக்ஷனாக வருது. டெல்லியில் வந்து அவரை கொல்றதுக்கு முயற்சி எடுத்த போது திமுக எம்பிக்கள் தான் அவரை காப்பாற்றணும்.
பார்லிமெண்ட்லையா?
ஆமாம், அதான் மாடு மாடுகளை பற்றி ஏதோ பேசிவிட்டாருன்னு சொல்லி அந்த ஆர்எஸ்எஸ் குரூப் அவரை கொல்றதுக்கு பார்லிமெண்ட்டுக்கு வந்துட்டாருங்க.
ஏன்
அன்னைக்கு வந்து திமுக எம்பிக்கள் தான் நின்று பாதுகாப்பு கொடுத்து அவரை காப்பாற்றி இது பண்ணாங்க, விட்டா முடியாதுறான்னு. அன்னைக்கே ஆர்எஸ்எஸ் வந்துடுச்சு. அவர் ஆர்எஸ்எஸ்ஸை ஏற்றுக்கல. பார்ப்பனருக்கு ஆதரவாக நின்னா கூட அவர் ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கல.
ஏத்துக்கல? நீங்க பேசிருக்கீங்களா சார்?
அவ்வளோ தெரியும்.
பார்த்துருக்கீங்களா?
பா பார்த்துருக்கேன், நிறையா பார்த்துருக்கேன்.
ஆ, ஓகே.
இப்போ பேசுனது ரொம்ப குறைச்சலாக தான் பேசுவார்.
ஓ,
என்னன்னா அந்த சௌரிராஜன் எம்எல்ஏ, அது அவர் டாக்டர். சில சமயங்களில் போகும்போது பார்க்க போகும்போது கூட போவேன் நான். கூட போய் அவர் வீட்டில் நின்றுட்டு போய் ராஜாராம் தம்பின்னுவாங்க, நல்லா இருக்கியாப்பா, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான்
நல்ல ஹைட் இல்லை சார்?
ஆறு ஆறே கால் அடிக்கு மேலே இருப்பார்.
ஓகே.
நல்லா நடு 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 நிற்பார். மேடையில் உக்காந்த அந்த கருப்பு கலரு அந்த பிரைட் லைட்டில் அப்படியே ஷைன் அடிக்கும். அதுதான் எம்ஜிஆருக்கு க காமராஜருக்கு இருந்த ஒரு இது என்னன்னா, எம்ஜிஆர் செக்க செவேல்னு தெரிவார், எங்கேருந்து பார்த்தாலும் தெரிவார். அந்த அந்த கருப்பு கண்ணாடி போட்டு இது பண்ண இவர் கட்ட கரேன்னு இருந்தாலும் அந்த அப்படியே அந்த ஷைன் அதுக்கு நேர் எதிர் அந்த லைட்டில் கரேல்னு அவர் தெரிவார். மேடையில் அது ரொம்ப முக்கியம்.
பா இப்போ ஜனங்க யார் பேசிக்கிட்டு இருந்தாலும் அங்கே பார்க்க தோணும். அந்த மேடை தோற்றம் அவருக்கு இருந்தது. ஆனால் அதையெல்லாம் இப்போ தேவையே இல்லைன்னு நிரூபித்தவர் வந்து அண்ணா தான். அஞ்சே அஞ்சரை அடி உயரம், குள்ளம், வேஷ்டி ஒரு பக்கம் மேலே தூக்கிக்கிட்டு இருக்கும், சரியாக கூட கட்ட மாட்டார். இந்த ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டு இருக்கும், அப்படியே கட்டிக்கிட்டு பட்டன் சரியாக போட மாட்டார். ஒரு பட்டன் மேலே இருக்கும், ஒரு பட்டன் கீழே இருக்கும், ஒரு துண்டு ஒன்று மாத்திரம் போட்டுக்கிட்டு இருப்பார். அப்படியே வருவார் மேடைக்கு, தலை வார மாட்டார், ஷேவ் பண்ண மாட்டார். தோற்றத்தை வச்சு அவர் நிற்கவே இல்லை, அவர் பேசியே போனார்.
சார், இப்போ காமராஜர் அவர்களுக்கு சர்க்கரை வியாதி இதெல்லாம் இருந்தப்போ மருத்துவ வசதி அப்படிங்கிறப்ப கூடவே ஒரு நர்ஸ் ரிலேட்டபிளான ஆட்கள் எப்போவுமே ஒரு
அது மாதிரி எல்லாரும் வச்சுக்கலாம். சௌரிராஜன் வந்து நல்லாவே பார்த்துக்கிட்டார், நல்லா பார்த்து சொல்லு சிலதெல்லாம் கண்ட்ரோல். நான் தான் சொல்கிறேனுங்களே, அவ்வளோ தூரத்துக்கு அவர் நடந்து அவர் அவர் மாதிரி நடக்கிறதுக்கு ஆளே பார்க்க முடியாது. எங்கேனாலும் நடந்து போவார். அப்படி நடக்கும்போது சர்க்கரை வியாதி கண்ட்ரோலுக்கு வந்துருக்கு, வரல அவருக்கு. இதுக்கு வந்து அவருடைய உணவு பழக்க வழக்கங்கள் கூட பெரிய இது கிடையாது. சா இல்லை இல்லை நான்வெஜ் நான்வெஜ் தான் சாப்பிடுவார். அந்த உணவு பழக்க வழக்கங்கள் கூட சர்க்கரை வியாதியை வந்து கெடுக்க வந்து அதிகப்படுத்துறதுக்கான உணவுகள் கூட அவர் சாப்பிட்றதில்லை. அப்படி இருந்தும் சிலதெல்லாம் ரெசிஸ்டன்ட், அதாவது தடுக்க முடியாத ச நோய்கள்ன்ற மாதிரி அவருக்கு வந்துருச்சு. அதனால தான் எங்கள் அண்ணன்கிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருந்தார். ராஜாரமணி என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, ஏது என்ன பண்ணிகிட்டு இருக்க, என்ன சாப்பிட்ற எல்லாம் காலையில் அவர் ஜவுரி போடுவார். த ஐயா கேட்குறாரு, இன்றைக்கி இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்குறாரு, அதையே கொடுக்குறாரு அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் க்ளோஸ், ரொம்ப க்ளோஸ். அது அதனால தான் வந்து கா கா அவர் அவர் இறக்கும்போது கலைஞர் உடனே வீட்டுக்கு வந்து எங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு போனார். ரெடியாகிரு, நான் வர்றேன் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணி இருக்கும் மத்தியானம். சௌரிராஜன் ஃபோன் பண்ணார். உடனே கலைஞர் வீட்டுக்கு வந்து எங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு போய் ரெண்டு பேரும் தான் ஒன்றா போனாங்க.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.